தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
பிரதமர் மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மூன்றாவது முறையாக ஜூனில் பதவியேற்றது. தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நூறு நாட்களில் அறிவித்த திட்டங்கள், எடுத்த முக்கியமான கொள்கை முடிவுகள் உள்ளிட்டவை குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த முடிவு எடுத்துள்ளது. இந்நிலையில் காந்தி நகரில் நடந்த சர்வதேச புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியாளர்கள் கண்காட்சி மற்றும் மாநாட்டில் பேசிய பிரதமர் மோடி, முதல் நூறு நாட்களில் எங்களின் முன்னுரிமைகள் என்னென்ன மற்றும் திட்டங்களை செயல்படுத்தும் வேகத்தை அனைவருக்கும் தெளிவாக உணர்த்தி உள்ளோம் என்று தெரிவித்தார். நாட்டின் விரைவான முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் துறைகளை கண்டறிந்து அந்த துறைக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம் என்று மோடி பேசினார். மேலும் இந்தியாவின் பன்முகத்தன்மை, திறன், செயல்திறன் மற்றும் ஆற்றல் வளம் உள்ளிட்டவைகளை வைத்து உலகத்திற்கே தீர்வு வழங்க முடியும் என்று மோடி நம்பிக்கை தெரிவித்தார். இந்தியர்கள் மட்டுமல்ல, உலகமே இந்தியாதான் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் மிகச்சிறந்த நாடு என நினைக்கிறது. அடுத்த ஆயிரம் ஆண்டு கால வளர்ச்சிக்கான அடித்தளத்தை இந்தியா தயார் செய்து வருகிறது என்றும், அயோத்தி மற்றும் பிற பதினாறு நகரங்களை முன்மாதிரி சூரிய நகரங்களாக மேம்படுத்த அரசு செயல்பட்டு வருகிறது என்றும் பிரதமர் மோடி பேசினார்.